நம்ம thalapathy vijayயோட திரையுலக வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா அவர் எப்பெல்லாம் தோல்வி படங்களை கொடுத்து அதல பாதாளத்துக்கு போகிறாரோ அப்பெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு சில வெற்றி படங்களை வந்து அவரை வந்து ஒரு மேலே வேறு லெவலுக்கு தூக்கிட்டு போகும். அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நெஞ்சினிலே, மின்சார கண்ணா, கண்ணுக்கும் நிலவு, இப்படி தொடர் தோல்வி படங்களை கொடுத்து அவருடைய பிஸ்னஸ் அடி வாங்கினப்போ அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சு 200 நாட்களுக்கு மேலே ஒன்று வெற்றி படம் வெள்ளி விழா படம்னா அது எஸ்.ஜே. சூர்யா இயக்கிய குஷின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் அவர் தொடர்ந்து பத்ரி, ஷாஜகான், தமிழன், யூத், பகவதி, வசீகரா, கீதைன்னு பெரிய அளவில் ஒரு வெற்றி படம் கூட இல்லாமல் சிரமப்பட்ட காலத்தில் அவருக்கு அமைஞ்ச படம் தான் திருமலை மற்றும் கில்லி. அந்த படங்கள் மூலம் விஜயோட கேரியர் கிராஃபே வேறு மாதிரி ஆச்சு. கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் ஏஆர் முருகதாஸ் இயக்கிய thuppakki அப்படிங்கிற படம். ஏன்னா தொடர்ந்து பாருங்கள், அழகிய தமிழ் மகள் ஆரம்பித்து தொடர்ந்து வில்லு, வேட்டைக்காரன், சூறா, எதோ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் கிடச்சிது. சங்கர் இயக்கிய நண்பன் கூட வெற்றி படம் தான். ஆனாலும் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மைலேஜ் இல்லை அப்படி தான் சொல்லணும். அப்படிப்பட்ட நேரத்தில் ஏஆர் முருகதாஸ் இயக்கிய thuppakki அப்படிங்கிற படம் தான் விஜய்க்கு இன்னைக்கு வரைக்கும் அவர் நம்பர் 1 ஹீரோவாக கிட்ட சூப்பர் ஸ்டாராக மாறினதுக்கு ஒரு அடித்தளமிட்ட படம்னு சொல்லலாம். விஜயோட கெட்டப், அவரோட டைலாக் டெலிவரி இப்படி எல்லாத்தையும் வேற லெவலில் மாற்றிருப்பார் நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள். இப்போ எதுக்கு thuppakki பற்றி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு venkat prabhu இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்க greatest of all time அப்படிங்கிற நம்ம venkat பிரபுவோட அந்த படமும் இன்னொரு துப்பாக்கி தான் அப்படின்னு அந்த படத்தில் நடித்த ஒரு பிரபலமான சீனியர் நடிகர் ரொம்ப ஓப்பனாக தெளிவாக சொல்லியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, காமெடி நடிகரான ஒய்ஜி மகேந்திரன் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா venkat prabhu படத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒய்ஜி மகேந்திரன் வந்துடுவார் போல். ஏன்னா சிம்பு அடித்த மாநாடு படத்துலையும் அவர் தான் வந்து நடிச்சிருந்தார். அது படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த goat படத்துலையும் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் வந்து நீங்கள் நடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி venkat prabhu வந்து ஒய்ஜி மகேந்திரன் கூட்டு போயிருக்காரு. அப்போ தான் ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் வந்து அந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. என்னென்னா, எனக்கும் விஜய்க்குமான காம்பினேஷன் சீன்ஸ் 2-3 இருக்குது. அப்போது விஜயை பார்த்து நான் பேசுகிற ஒரு டயலாக் வந்து தியாட்டரே அதிரப்போகுது. அதுவும் விஜயை பற்றி நான் ஒன்று சொல்லும் போது vijay ரசிகர்களுக்கு அது வந்து வேற லெவல் கூஸ்பம்ஸாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், இந்த படம் ஏதோ லவ் படமோ இல்லை வழக்கமான ரெகுலரான கமர்ஷியல் படமோ கிடையாது. இது ஒரு thuppakki மாதிரியான புத்திசாலித்தனமான ஸ்க்ரீன் பிளேவை venkat prabhu பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அடித்து சொல்லியிருக்காரு ஒய்ஜி மகேந்திரன். ஸோ யாரெல்லாம் இந்த goat படம் thuppakki மாதிரி இருக்கும் அல்லது துப்பாக்கியை தாண்டும் அப்படின்னு நினைக்கிற உங்களுடைய விருப்பத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள்.